Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tirupattur மாவட்டம் வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் சூறை காற்றோடு ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான செட்டியப்பனூர், நேதாஜி நகர், இந்திரா நகர், வளையாம்பட்டு, ஜாப்ராதாபாத் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் பல்வேறு இடங்களில் மரங்கள் முறிந்தும் மின்கம்பிகள் அறுந்தும் சாலையில் விழுந்தன. முன்னெச்சரிக்கையாக அப்பகுதியில் மின் விநியோகம் தற்காலிகமாக துண்டிக்கப்பட்டது. இதனிடையே சாலையில் மழைநீர் தேங்கியதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் சிலர் கீழே விழுந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. ஓசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மாலை முதலே கருமேகங்கள் சூழ்ந்து காணப்பட்டன. மாலை ஐந்து மணி அளவில் ஓசூர், கெலமங்கலம், தளி, தேன்கனிக்கோட்டை, பாகலூர் உள்ளிட்ட இடங்களில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை வெளுத்து வாங்கியது. கனமழையால் பகல் நேரத்திலேயே வாகனங்கள் முகப்பு விளக்கை எரியவிட்டவாறே சென்றன. ஓசூர் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போது பெய்த மழையால் அங்கு குளிர்ச்சியான சூழல் நிலவுகின்றது. இதேபோல திண்டுக்கல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான பாலகிருஷ்ணாபுரம், வேடப்பட்டி செட்டி, நாயக்கன்பட்டி, பேகம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் பல்வேறு இடங்களில் மழைநீர் வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடியது. தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு, அய்யனார்புரம், பாலூத்து, துரைசாமிபுரத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் அய்யனார்புரம் பகுதியில் உள்ள கரட்டு ஓடையில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதேபோல மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, சோழவந்தான் உள்ளிட்ட பகுதிகளில் சூறை காற்றோடு இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. அப்பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போது பெய்த மழையால் அங்கு குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.